வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை.
ம் வெள்ளிக்கிழமையோ
என்ன வெள்ளிக்கிழமை இன்றைக்கு என்ன சமைக்க போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு வந்து நாங்கள் நீத்துக்கா பால் கறி ஒரு தரம் புல விட்டுட்டோமே, அது வந்து இன்றைக்கு நாங்கள் பால் கறி வைக்க போகிறோம்.
ஓ ஓ
அதோட வந்து மருந்து கறின்னு தான் சொல்ல வேணும். அடுத்தது வந்து ஓ ஏனென்றால் மருந்து குடித்தா சாகிறதா இல்லையே, நஞ்சு மருந்து குடித்தா தான் சாகிறது.
மருந்து கறி சாக மாட்டோமே.
இது வந்து ஓ மருத்துவ குணம் கொண்ட நாங்கள் குருவித்தலை பாவக்கான்னு சொல்லுவோம்.
ஆ, இது வருத்தத்துக்கு மாறுற மருந்து.
ஏன்னா அந்த குருவின்ற
ஓ, அது அது வந்து கூடுதலாக எல்லாருமே தேடி திரிவினோம் அந்த பாவக்காய் எடு எடுக்கிறதுக்கு.
தேடி திரிகிறது அது வந்து இப்போ சரியாக அரிதாகிட்டுது, உண்மையிலுமே இல்லாமல் போய் கொண்டிருக்குது.
ம்.
நாங்களும் தேடி திரிஞ்சு தான் பிடுங்கி நாங்கள் அந்த பாவக்காயை வந்து அந்த குருவித்தலை பாவக்கான்னு சொல்கிறது நாங்கள் எங்கட எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அதை வேறு வேறு பேரெல்லாம் சொல்லிக்கொள்கிறது.
ஓ, சில இடங்கள்ல வேறு வேறு பாவக்காய்ன்னு சொல்லுவினோம். நாங்கள் அந்த பாவக்காயை காட்டுறோம்.
ம் அதில்
ஆனால் அது வந்து பயிர் பயிரிடுற இல்லையா?
அது வந்து இயற்கையாக வாரது தான். இந்த மழை காலங்களுக்கு பிறகு பிறகு வாரது தான்.
ம்.
குறிப்பிட்ட நாளைக்கு தான் இருக்கும் அது.
ஓ,
ஏன்னா அந்த சின்ன பாவக்காய் தானே கொஞ்ச நாளையில அது பழுத்து அந்த விதைகளோட விழுந்து அப்படியே அதெல்லாம் காஞ்சி போயிடும்.
அப்படியே ஏதாவது போயிடும்.
அப்படியே அந்த குருவித்தலை என்றன்னு சொல்கிறேன்னா அந்த பாவக்காய் வந்து ஒரு குருவின் தலையை ஒத்த மாதிரி இருக்கும். அதனால குருவித்தலை பாவக்கான்னு சொல்கிறது.
ம்.
வேறு பேர் இருந்தால் சொல்லிக்கொள்ளுங்க நீங்கள், எங்களுக்கு தெரியாது.
அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன?
ம் காணொலியை பார்ப்போமோ. பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த குருவித்தலை பாவக்காய். அப்படி இருக்கு. ஒவ்வொரு அந்த குருவின் தலையல் மாதிரி இருக்குது தானே. என்ன
ம்.
இது வந்து அப்பா தான் பிடிங்கி கொண்டு வந்தவர்.
இது கூடுதலாக அந்த காட்டு பக்கம், வேலி பக்கம், இந்த மற்ற முல்லை முசுட்டை அதுகள் மாதிரியே அங்கே இப்போ பின்பக்கங்கள், அந்த புட்டி பக்கங்கள், அப்படியான பக்கம் தான் இருக்குது.
அப்படித்தான் அப்படியான இடங்கள்ல அது எல்லாம் கிடக்கும். ஆனால் இது வந்து குறைஞ்சிட்டு முதல் வந்து எல்லாட்ட வேலியெல்லையும் இருக்கிறது.
ஓ, இப்போ சரியான குறைவு.
இப்போ என்ன பிரச்சனை சொல்லுங்க, குறையும் தானே. இப்போ வேலியே மதிலாக போய்க்க அப்போ அது வாரதும் குறைவாக தான் இருக்கும். ஆனால் உண்மையிலே நிறைய மருந்து இருக்குது இதில்.
இது கூடுதலாக சுவர்காரர் தேடி தெரிஞ்சிடும்.
சுகருக்கு அது அதோட பூச்சிக்கு பூச்சிக்கெல்லாம்
சின்ன பிள்ளைகள் பெரியாக்கள் எல்லாம் இது சாப்பிட்டா பூச்சி இருக்காது.
பூச்சி இருக்காது. முந்தைய காலங்களில் பூச்சி குளிசைகள் அதுகளை விட இதுகெல்லாம் சாப்பிட்டது. இப்போ நாங்கள் வந்து துப்புரவாக்கி எடுப்போம். இதில் நாங்கள் சம்பல் தான் செய்ய போகிறோம். கறியும் வச்சு கொள்ளலாம். நாங்கள் இன்றைக்கு சம்பல் செய்து காட்ட போகிறோம். முதல் வந்து இதை வெட்டி போட்டு தான் விதை எடுக்க போகிறோம். என்னென்ன அப்படி எடுக்கிறது கஷ்டம். இதில் விதை எடுக்கிறது வெட்டி போட்டு நாங்கள் ஒரு தண்ணியில் வடிவாக கழுவிட்டு காய வைக்க வேணும். இப்போ நாங்கள் நிறைய நாளுக்கு பிறகு செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ வெட்டி கழுவி காய வச்சுட்டு உடனே எடுத்து பொரிக்கலாம். அது வந்து இலகுவாக இருக்கும். நாங்கள் முதல் வந்து வெட்டி எடுப்போம்.
இதை உள்ளுக்கு இருக்குது பார்த்தீங்களா?
ம் பழுத்துட்டுது கொஞ்சம்.
ம். மேலே பஜ்ஜியாக இருக்கு, உள்ளுக்கு பழுத்துட்டு
ம் இந்த இந்த விதையை எடுத்துட்டா சரி பாருங்க அப்படி இருக்கு.
ரவுண்ட் ரவுண்டாக வெட்டியிருக்க, பார்க்க ஆசையாக கிடக்கல.
ஓ வந்து
இங்கே
நாங்கள் வட்டம் வட்டமாக வெட்டிட்டோம். இனி இந்த உள் விதையெல்லாம் எடுத்து விடுவோம். இப்படி கத்தியால் குத்தி கொண்டு, இந்த கத்தியின் கூர்பதியால் குத்தி கொண்டு இப்படியே திருப்பி விட்டால் சரி. இங்கே அப்படி இருக்கணும். இதை எடுத்தால் சரி. கொஞ்சம் இனக்கட்ட வேலை தான், ஆனால் அவ்வளவும் சத்து.
மேய்க்கிறதுக்கு பலன் கிடைக்கும்.
ஓ, பலன் கிடைக்கும். நாங்கள் அந்த உள் விதையெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்தா அப்புறம் எப்படி இருக்குன்னு வேறு ஒவ்வொரு மோதிரங்கள் மாதிரி இருக்குது, கைக்கு போடுற மோதிரங்கள் மாதிரி.
ம்
ஏன்னா இங்கே நல்ல மெல்லி சாப்பிட்டோம் பொரிக்கிறதுக்கு. இப்படியே இனி கழுவி எடுப்போம் நாங்கள். இப்படி வடிவாக கழுவி எடுத்தால் சரி. தண்ணி இல்லாமல் நாங்கள் வடித்து போட்டு இப்படியே பரவி போட்டு விட்டா சரி. இப்படியே இந்த தண்ணி இல்லாமல் போகிறதுக்காக நாங்கள் கொஞ்சம் நேரம் வெயிலில் விட வைக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் நீத்து காயை வெட்டி எடுப்போம். என்ன அப்படி வெட்டிக்க தான் நீத்துக்காய் அண்டைக்கு கூடாமல் இருந்தது.
இதையும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிவிடும் தெரியுமா?
அப்பா நல்லது,
ம் அண்டைய மாதிரி பிள்ளைக்கு இல்லையாண்ணா.
நல்ல நல்ல பிஞ்சு நீத்துக்காய்.
இன்றைக்கு நானும் இல்லை வேண்டினா, அன்றைக்கு நீங்கள் இல்லை வேண்டி நீங்கள்.
ஷோ, அது நான் சொல்லி விட்டேன் நான் எத்தனை நேரம். ஆனால் நான் பேருந்து நினைச்சேன்னா வா நிறுத்து வேண்டி போட்டு பேருந்து ஒருக்கா வெட்டி கொண்டு வாங்கோன்னு சொல்லுவோம் நினைச்சேன்னா இந்த மறந்து போனேன். வாங்கி கொண்டு வந்து இப்போ வெட்டு வரைக்கும் அதே யோசனையாக இருந்தது. பேருந்து சொல்லி போடுவீங்க நீங்கள், அதை சொல்லியிருக்கலாம் தானே.
ம்
இப்படி துண்டு துண்டாக வெட்டி எடுப்பேன்.
பஞ்சு மாதிரியே இருக்கணும் வட்டை.
அப்புறம் நல்ல பஞ்சு மாதிரி இருக்கு, நல்லா பிஞ்சிக்க. இப்போ வந்து இந்த விதையெல்லாம் எடுத்து விடும். இதில் பாருங்க, நல்ல பிஞ்சு விதையாக இருக்குது.
ம்
இந்த தோலை வெட்டி விடுவோம் இனி.
அதுதான்
இது இப்படியே தோலை சீவி போட்டு கழுவி போட்டு தான் வெட்ட வேணும். இது வந்து சரியான நீர் பிடிப்பான காய் தானே.
வெட்டி போட்டு கழுவக்கூடாதுண்ணா.
ம் தோலெல்லாம் சீவி எடுத்துட்டோம். இப்படியே நாங்கள் கழுவி கழுவி வெட்டுவோம். இது வந்து கரைஞ்சிரும் நல்லா. அப்போ இப்படி அளவளவான ம் ஓ
நல்ல கரைஞ்சி நல்ல கறியாக வரும். என்ன
அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டேன். இந்த சட்டிக்கா இன்றைக்கு இந்த வெள்ளைக்கறி வைக்க போகிறோம். என்ன சட்டி காணும், அது அவிஞ்சு வேற சரியாக வேறு.
சட்டி காணுமா? ஃபுல்லாக கிடக்கு இப்போவே.
ம் அவியங்களுக்கு அப்படியே கொஞ்சம் இந்த அவிஞ்ச கறியக்க வத்தம். இதுக்கு வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். அதோட வந்து பால் கறி என்னபடியாக மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்ப்போம். தாளித்து போடுறபடியாக நாங்கள் இப்படியே அவிய விடுவோம். தாளிக்க வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் அதுகள் சேர்த்து கொள்ளலாம். இன்னொரு விஷயம், எனக்கு தண்ணி விட தேவையில்லை. இப்படியே நாங்கள் அடுப்பு மூட்டி அவியலாம். ஏன்னா அந்த கிழங்குலேயே தண்ணி விடும், அந்த தண்ணியிலேயே அவியும் எங்களுக்கு. அவிஞ்ச அப்புறம் நாங்கள் முதல் பால் விடலாம். அடுப்பை எரிய தொடங்கிட்டது. நாங்கள் நீத்துக்கு அவியறதுக்காக வைப்போம். இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம் எப்படி அவிஞ்சிட்டேன். ஃபுல்லாக நண்டாது என்ன
ம் குறைஞ்சிட்டு மற்ற மஞ்சள் எல்லாம் சேர்ந்துட்டு தானே.
சேர்ந்துட்டுது. நல்ல அந்த வெள்ளைக்கிழங்கு தானே, மஞ்சள் கொஞ்சம் போட்டாலும் அப்படியே நல்ல நிறமாக இருக்குது. வேறு தண்ணி விடையில பாருங்க, இங்கே அவ்வளோ தண்ணி நிற்குதான்ட்டு. இந்த கிழங்கு விடுற தண்ணியை பார்த்தீங்களா, இங்கே இந்த நீத்துக்காயிலேயே அந்த விடுற தண்ணியிலேயே அப்படியே அவியும். ஒரு கொஞ்சம் அவியட்டுக்கு எங்களுக்கு. சிலது அடியில் இருந்தது அப்படியே இந்த கரைஞ்சிட்டுது. இந்த மேலால் இருக்கிறது வந்து ஒரு கொஞ்சம் அவியட்டுக்கு இப்படி பிரட்டி விட்டு நாங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் இன்னும் அவியட்டுக்கு மூடி விடுவோம். ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு பார்ப்போம் எப்படி நல்லா அவிஞ்சிட்டு. என்ன
ம்
இனி வந்து நாங்கள் தேங்காய் பால் சேர்த்து கொள்ளுவோம். முதல் தரம் புளிஞ்ச பால் கட்டி பாலாக எடுத்து விட வேணாம். இப்படியே கிண்டி விடுவோம். இன்னொரு கொஞ்சம் பால் சேர்ப்போம். பால் விட்டு ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டுங்க எங்களுக்கு பால். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். பால் விட்டது நல்லா கொதிச்சிட்டு தானே எப்படி இருக்கு.
பூசணிக்காய் கறி மாதிரி இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் கூட மஞ்சளாக இருக்கும்.
ம் ஓ குறைவாக இருக்குது.
இது மஞ்சள் குறைவு.
இப்போ நாங்கள் இறக்குவோம். இறக்கி போட்டு தாளித்து போடுவோம். இந்த சட்டிக்கே தாளிப்போம். தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். தாளிக்கிறதுக்காக கடுகும் பெருஞ்சீரகம் எடுத்துருக்கிறோம், போடுவோம். கடுகு வந்து கொஞ்சம் கூடுதலாக போட்டு தாளிக்க வேணும் இதுக்கு. அதோட வந்து வெங்காயம், செத்தல் மிளகாய் அதையும் போட்டுக்கொள்ளுவோம். நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
வெங்காயமும் செத்தலும் பொரிஞ்சிட்டுது. அதோட நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் போடுவோம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
இப்போ தான் வாசம் வருது.
ஓ, ஆனால் தாளித்து போட்டால் தான் இந்த கறி நல்லா இருக்கும். அதோட அந்த கறிக்கு வந்து நாங்கள் பருப்பும் சேர்த்து செய்து கொள்ளலாம்.
ஓ, பருப்பு சேர்த்து சமைச்சாலும் நல்லா இருக்கும்.
ஓ ம் பருப்பு போட்டாங்க நல்லா இருக்கும்.
இந்த புடலங்காய்க்கெல்லாம் பருப்பு சேர்த்து சமைச்சா நல்லா இருக்கும். அதே மாதிரி இதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ இறக்குவோம். தாளிப்பை சேர்ப்போம் இதோட. இப்போ நாங்கள் அப்படியே பிரட்டி விடுவோம். இந்த தாளிப்பு வந்து எல்லா இடமும் செய்கிறதுக்குனியாக பிரட்டினா சரி. கொஞ்சம் ஆற விட்டு தேசிக்காய் புளி சேர்ப்போம். எங்களுக்கு கறி வந்து ஆறிட்டுது. இப்போ நாங்கள் தேசிக்காய் புளி சேர்ப்போம். என்ன எலுமிச்சம்பழம்.
ஓ
இந்த எலுமிச்சம்பழம் வந்து ஃபுல்லாக எல்லா இடத்தையும் படத்தக்கனையாக பிரட்டி விடுவோம். எங்களுக்கு வந்து நீத்துக்காய் பால் கறி ரெடி ஆகிட்டு தானே. இனி வந்து சம்பல் செய்தால் சரி.
ஓ
இப்படியே நாங்கள் மூடி வச்சுட்டு சம்பல் செய்ய தொடங்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா பாவக்காய் ஈரமெல்லாம் நல்ல வடிவாக காஞ்சி உலர்ந்து போயிருக்குது. தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். இதே காய வச்சு நாங்கள் சொல்லி சொன்னால் இந்த ஈரத்தன்மை இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு வேகமாக பொரியும், நல்ல முருகை பொரியும். அதுக்காகத்தான் இப்படியே நல்ல வடிவாக போ போட்டு பிரட்டி போட்டு பொரிப்போம் நாங்கள். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் பாவக்காயை போடுவோம். நல்ல வடிவாக பொரியட்டுக்கும் எங்களுக்கு. பாவக்காய் எங்களுக்கு ஒரு அரைவாசி கிட்டவா பொரிஞ்சிட்டு, ஆனால் நல்ல முருகை பொரிய வேணும். இப்போ பொரியட்டுக்கும் நாங்கள் சம்பலுக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாயை வெட்டுவோம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் சின்ன பழம் மண்டபடியாக மூணு எடுத்துருக்குறோம்.
ஓ
பெரிய பழம்னா நீங்கள் ஒரு பழம் போட்டாலும் காணும். சின்ன வெங்காயம் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் சம்பல் அண்டபடியாக நாங்கள் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறோம். பெரிய வெங்காயம் போடக்க அந்த கடி போடக்க நல்லா இருக்கும். பச்சை மிளகாய் மூணு எடுத்துருக்கிறோம். மிளகாய் கழுவி எடுத்துருக்கிறோம். வெட்டி எடுப்போம். நாங்கள் இந்த டிஷ்ஷுக்கு தான் சம்பல் செய்ய போகிறோம். அப்போ இதுக்கே வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி போடுவோம். நல்ல மெல்லிசாக வெட்டுவோம். அப்படி நாங்கள் பச்சை மிளகாயும் நல்ல சின்ன சின்னதாக மெல்லிசாக அரிஞ்செடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா பாவக்காய் நல்ல முருகை பொரிஞ்சிட்டுது எங்களுக்கு. எண்ணெயை வந்து வடித்து போட்டு எடுப்போம் நாங்கள். இப்படியே நாங்கள் எல்லா பாவக்காயும் பொரிச்சு எடுப்போம்.
தக்காளி பழத்தையும் நாங்கள் நல்ல சின்னனாக அரிஞ்செடுப்போம். இப்போ வந்து பாவக்காயெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம்.
ம்
எப்படி இந்த சல சலாண்டி இருக்குன்னு பாருங்க. அப்படி நொறுக்குன்னா அப்படி நொறுங்கப்படும்.
அதுதான்.
அவ்வளோ இதாக முருகை பொரிக்கணும். அதே சமயத்தில் கருகக்கூடாது. நல்லா பொரிச்செடுத்தாச்சு. இனி நாங்கள் சம்பல் செய்ய தொடங்குவோம். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. பாவக்காய்க்கு நாங்கள் உப்பு போட்டு பொரிச்ச நாங்கள் என்றாலும் இந்த இந்த வெங்காயம் பச்சை மிளகாய்க்கு எங்களுக்கு தேவை உப்பு கொஞ்சமாக சேர்ப்போம். இதோட வந்து ஒரு கரண்டி அளவில் நாங்கள் தயிர் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த சம்பல் வந்து எல்லா சமையல்லையும் செய்யணும்.
ம்
ஒரு கொஞ்சம் சேர்ப்போம்.
கூடுதலாக இருக்கும் வேணா, அதை விட நல்ல சுவையாக இருக்கும்.
ம் நல்ல சுவையாக இருக்கும். எல்லாம் விரும்பி சாப்பிடுவினோம். சின்னாக்களே கூடுதலாக அந்த அதில் வந்து விரும்பி எடுத்து சாப்பிடுவினோம் அவைய. இப்போ நாங்கள் அதோட வந்து கொஞ்சமாக தேசி புளி சேர்ப்போம். நாங்கள் தக்காளி பழம் சேர்த்துருக்கிறோம் தானே. ஆனால் இது இந்த பாவக்காய் வந்து எங்களோட ஊர் மற்ற பாவக்காயை விட கசப்பு அது கூட.
கசப்பு கூட.
ஓ இப்போ இதை வந்து நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். பாவக்காயை போட்டு நாங்கள் கசக்கக்கூடாது இப்படி. இப்போ அதனால் வந்து நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் அதெல்லாம் வடிவாக இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விட்டுட்டு பாவக்காயை போட்டு நார்மலாகவே நாங்கள் பிரட்டி விட்டால் சரி. இப்போ நாங்கள் பொரித்து வச்சிருக்கிற பாவக்காயை சேர்ப்போம். இதோடு சேர்த்து பிரட்டி விடுவோம். நல்ல வடிவாக கலந்து விட்டால் சரி. எங்களுக்கு பாவக்காய் சம்பல், அதுவும் குருவித்தலை பாவக்காய் சம்பல் ரெடி ஆயிடுச்சு.
ம்
இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே. என்ன
அதுதான் இது நான் நினைக்கிறேன் இந்த வருஷம் இதுதான் இதாகத்தான் இருக்குமென்று நினைக்கிறேன். இந்த குருவித்தலை பாவக்காய் கறி இது என்ன சம்பார்.
உண்மையில் என்னன்னா சம்பல். ம் இங்கே அப்படியே இந்த சோத்தோட சாப்பிடக்க உண்மையிலுமே நல்ல ஒரு சுவையாக தான் இருக்கும்.
அப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பார்ப்போம். ஓ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சாப்பாடுங்கட என்னென்னண்டா பருப்பு பால் கறி, அதோட கீரை கடையல் செய்திருக்கிறேன்.
ஓ
பைத்தங்காய் ஒரு பிரட்டல் கறி, அப்பளம் மிளகாய், அதோட பார்த்தீங்கன்னா எங்களோட நீத்துக்காய் பால் கறி. என்ன எல்லாமே கூடுதலாண்ட பால் கறி சம்பல்
அதுதான் சம்பல்லாம் இதில் முக்கியம்.
முக்கியம் உண்மையிலுமே.
சம்பல் தான் அப்பா கூடுதலான பிரியர். அப்பா கடைக்கு போயிட்டார், காண இல்லை. இன்னும் நாங்கள் சாப்பிடுவோம். வேணா வரட்டுக்குமா.
ஓ வரட்டும் அவர். ம் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை மரக்கறி சாப்பாடு மண் கோப்பையில்.
மண் கோப்பை எல்லாம் புது கோப்பை.
இது புது கோப்பையில் எல்லாம் பண்ணில வேணா நேற்று வெள்ளி அரிசி சோறு என்ன.
ம் ம்
எனக்கு வெள்ளைக்கறி மட்டும் காணும் போல அவ்வளோ ஒரு
ம்
நீங்கள் மீனா கண்டுபிடிங்கன்னா பாவக்காய் என்ன சொல்லுதுன்னு சொல்லுங்க.
கசப்பு தெரியலையே அவ்வளோ.
அதோட அப்பா கடை போனார், வந்துட்டார்.
இந்த பாவக்காய் எனக்கு இல்லாமல் போயிடும்.
இப்போ
தயிரை விட்டால் எப்படி இருக்கும் அந்த பாவக்காய் என்ன?
சூப்பராக இருக்குல்ல,
தயிர் விட்டா விட்டதாலும் கசப்பு குறைவாக இருக்குது.
குறைவாக இருக்குது. தயிர் விடாமையும் செய்து கொள்ளலாம். இப்போ தயிர் இல்லாதாக்கள் சம்பல் செய்ய இல்லாதண்டு இல்லை, தேசிக்காய் புளி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விட்டு செய்து கொள்ளலாம்.
ம் இல்லை, மருந்து மருத்துவ குணம் என்றால் நானெல்லாம் கசக்கினாலும் முண்டிய முழுங்கி விட்டுருவேன்.
சாப்பிடுவோம்.
இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு சுவர்காரர் இருக்கணும். ஓ, யாராவது ஒரு ஆளுக்கு இருக்குது சுவர்.
ம்
இதை சாப்பிடணும் வந்தா
இதுப்போ நாங்களே ஜோதிச்சுக்கிறோம். இந்த வருஷம் இந்த இது இன்றைக்கு தான் கறியாக இருக்கும்.
விதை அதுதான் அதான் உண்மையிலே தான்.
இனி இது கஷ்டம்,
ஆனால் அந்த விதை வந்து எடுத்து போட்டாலும் அந்த சீசனுக்கு தான் வார மாதிரி இருக்கு.
இது வராது.
என்ன
இது
முளைக்காது.
இயற்கையாக வாரதுக்கு தான் உண்மையிலே தான்.
இது இயற்கையாக வராது. இது பட்டு கத்திரிக்காய்
ம் மற்ற பாவக்காயப்பா இதே மாதிரி சம்பல் ஃபங்க்ஷன் அன்றைக்கு அந்த ரெடி விட்டு எல்லாம் சாப்பிட்டு இருக்கீங்களா? அப்படி செய்யணும் எல்லாத்துக்கும். சைவ நிகழ்வுகள் எல்லாத்துக்கும் இது செய்யணும்.
ம் நல்ல ஒரு சுவையாக இருக்கு.
அதே மாதிரி இந்த பிதர்களுக்குரிய நிகழ்வு இருக்குல்லோ அதுக்கு கட்டாயம் செய்யணும்.
ம் அதுதானே.
இந்த சம்பல் பாவக்காய் கறி ஒன்று கட்டாயம் வைக்கிறேன்னு சொல்லுவினா அதை வந்து சம்பளாவே செய்து கொள்ளினோம்.
ஓ
ம்
மரக்கறி சாப்பாடுனா இதுதான் வெள்ளிக்கிழமை இப்படி இருக்கணும் என்ன?
ம் கணக்கு இந்த உரைப்பும் இல்லை, பெரிய அளவில்
தயிர்கள் சம்பளம் மிளகாய்
ம்
உரைப்புகளும் இல்லை.
மரக்கறி சாப்பிட்றனாலும் சும்மா ஒரு வயிற்றுக்கு நிறைவான சாப்பாடு அப்படித்தானே.
ஆளுக்கு வெள்ளைக்கறி தான் கூடுதலாக விருப்பம்.
ம்
என்ன சந்தோஷம். மே எனக்கு என்ன பார்க்க கொஞ்சம் கசக்கிறது தெரியல.
நான் இங்கே முடிச்சுட்டேனே.
ஒரு கற்பனை.
முடிஞ்சிட்டு ஓ ஆள் முடிச்சிட்டு கரெக்டே உங்களுக்கு சம்பல் இங்கே இதில் எடுங்க எடுங்க கொஞ்சம் சம்பல்.
காணும் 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 இல்லை இல்லை காணும். நீங்கள் ஃபார்ம் இல்லை அப்புறம் கோவிப்பீங்க.
இல்லை கோவிக்கையில் நான் உள்ளுக்கு எடுத்து வந்து வச்சுட்டேன்.
இந்த காய் இப்போ எங்களுக்கு இந்த நீர் உடம்பு அப்படியான உடம்பு ஆட்களுக்கெல்லாம் இது ஒரு சொல்லி வச்சாங்க.
நல்லது.
ம்
ம் நீத்துக்காய் சுரக்காயெல்லாம் உண்மையிலுமே நல்ல ஒரு இது.
ஓ
உண்மையிலே நீர்பிடிப்பு கூடினது.
உண்மையிலேயே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு அருமையான ஒரு நிறைவான ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும்.
ம்
இதுக்கு மிஞ்சி மச்சமெல்லாம் கிட்டவும் நெருங்காது. அந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்குது. எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
சுவையாக இருக்கும், பிடிச்சிடும்.
ம் இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு வீடியோ. இன்றைக்கு நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
அதில் முடிச்சுக்கொள்வோம்.
என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
ம்
நன்றி, வணக்கம்.
நன்றி.